வணக்கம். தமிழ் பீக்காக செல்லையா மூர்த்தி. கடந்த ஞாயிற்றுக்கிழமை பன்னிரெண்டாம் தேதி மொன்றியலில் அன்புநெறி அமைப்பினூடாக நடத்தப்பட்ட நாதசங்கமம் எனும் இசை நிகழ்ச்சி பற்றிய ஒரு சிறிய கண்ணோட்டம். மொன்றியலில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வன்னியர் மண்டபத்தில் ஈழத்திலிருந்து வந்திருந்த புகழ்பெற்ற இசைக்கலைஞர் திரு என் எஸ் வாகீசன் அவர்களின் அருமையான வீணை இசைக்கச்சேரி நடைபெற்றது. அவருடன் ஈழத்திலிருந்து வந்திருந்த தினா என்ற புல்லாங்குழல் கலைஞரும் பல கனடிய கனடிய இசைக்கலைஞர்களும் இணைந்து இந்த இசை நிகழ்ச்சியை சிறப்பித்திருந்தனர். திரு வாகீசன் அவர்கள் தாமே இசையமைத்திருந்த பாடலுடன் தொடங்கி பக்தி பாடல்கள், கல்யாணி ராகத்தில் அமைந்த இளையராஜாவின் படைப்புகள் மற்றும் எழுபது எண்பது தொண்ணூறுகளில் நினைவில் நிறைந்த திரைப்பட பாடல்கள் முதல் சமீபத்திய பாடல்கள் வரை பல சிறந்த திரை இசை பாடல்களை வழங்கியிருந்தார். தாயக பாடல்களும் நிகழ்ச்சிக்கு தனிச்சிறப்பை தந்திருந்தன. வாகீசன் அவர்களின் வீணை நாதம் மண்டபம் முழுவதும் ஒலிக்க பார்வையாளர்கள் கரகோஷம் எழுப்பி ரசித்தனர். இடையிடையே அவர் பாடல்களின் ராகங்கள் பற்றியும் தன் வீணை உருவானது பற்றிய பயணம் பற்றியும் பகிர்ந்து கொண்டார். தினா அவர்களின் புல்லாங்குழல் இசைக்கும் பார்வையாளர்களிடமிருந்து பெரும் பாராட்டு கிடைத்தது. நிகழ்ச்சி இரவு பதினொன்று பதினொன்று முப்பது மணி வரை நீடித்திருந்தாலும் மக்கள் இசை வெள்ளத்தில் மூழ்கியிருந்து இன்னும் ஒரு பாடல் தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு கச்சேரியை அனுபவித்திருந்தனர். இசை மற்றும் நடனக் கலைகள் கற்று வரும் இளம் தலைமுறை மாணவர்கள் இத்தகைய நிகழ்ச்சிகளில் பெருமளவில் கலந்து கொண்டு தங்கள் கேட்பு திறனையும் இசை உணர்வையும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று மனதில் பட்டது. வீணை கற்கும் சிறார்கள் முதலில் மரபு தமிழ் இசையை நன்கு கற்றுக்கொண்டு அதன் பின்னர் திரை இசை பாடல்களை இலகுவாக வாசிக்க முடியும் என்று திரு வாகீசன் அவர்கள் அந்த அரங்கத்தில் குறிப்பிட்டிருந்தார். இடைவேளையின் போது அன்புநெறி அமைப்பின் சமூக பணிகள் பற்றிய விளக்கம் வழங்கப்பட்டது. இத்தகைய நிகழ்வுகளின் மூலம் கிடைக்கும் நிதியானது ஈழத்தில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவித்தொகையாக பயன்படுத்தப்படுகின்றது என்று அறிவிக்கப்பட்டது. அந்த இடத்திலேயே ஒரு அன்பர் முப்பதினாயிரம் டாலர் பெறுமதியான ஆறு வீடுகளை கட்டி வழங்க நன்கொடை அளிக்க முன்வந்ததும் பாராட்டத்தக்கதாக இருந்தது. வன்னியர் கல்லூரி மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மண்டபம் பாதியளவே நிரம்பியிருந்தாலும் இளம் சந்ததியினர் நிறைய கலந்து கொண்டது இந்த நிகழ்ச்சியின் முக்கியமான நம்பிக்கையாக அமைந்திருந்தது. நிகழ்வின் முக்கியத்துவம் மற்றும் நுழைவுச்சீட்டிலிருந்து பெறப்படும் வருவாய் எதற்காக பாதி பாவிக்கப்படுகின்றது என்பது பற்றிய விளக்கமின்மை மக்கள் குறைந்ததுக்கு காரணமாக அமைந்திருக்கலாம். அன்புநெறி போன்ற சமூக நல மையங்களின் சமூக நல திட்டங்களுக்கு ஆன பங்களிப்பை ஊக்குவிக்கும் விதமாக இவ்வாறான நிகழ்வுகளுக்கு தமிழ் சமூகத்தின் சமூகத்தின் இளம் சந்ததியினர் எதிர்காலத்தில் மேலும் ஆதரவுகளை நல்க வேண்டும் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருந்தனர். இவ்வாறான மொன்றியல் மற்றும் டொராண்டோ பெருநில பகுதிகளில் நடைபெறவிருக்கும் நிகழ்வுகளின் பட்டியலுக்கும் மற்றும் அங்குள்ள வியாபார தலங்களின் பட்டியல்களை இணைத்துக் கொள்ளவும் தமிழ் பியில் இணைந்திருங்கள். நன்றி.